எல்லோருக்கும் வணக்கம். இந்த காட்டு வழி ஒத்தையடி பாதையாக தெரியுதில்ல. இந்த பாதையை தொடர்ந்தால் நமக்கு மிகப்பெரிய வரலாற்று கொடூரங்கள் நடந்த நிகழ்வின் மிச்ச சாட்சியங்களாக நமக்கு எப்படியாவது உணர்த்திடணும் அந்த வரலாற்று கொடூரங்களைன்னு மௌன சாட்சியாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது கர்நாடகா மாநிலத்தில் உள்ள மேல்கோட்டை அப்படிங்கிற ஏரியா எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஒரு திவ்ய தேசமும் உண்டு. அது கிட்டக்க இந்த சிதைக்கப்பட்ட மிகப்பெரிய பெருமாள் கோயிலானது, அதனுடைய முகப்பு ராஜகோபுரத்தை தான் நீங்கள் பா பார்க்குறீங்க. திப்பு சுல்தான் காலத்தில் இது மிக கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி கோயில் இருந்த தடயமே இல்லாத மாதிரி அதை செங்கல் செங்கலாக பேத்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சிதைச்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் அதை பற்றி எதுவுமே பெருசாக அலட்டிக்காமல் கவலைப்படாமல் இங்கே ஃபோட்டோ ஷூட் நடத்திகிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுடைய இயல்பு. ஆனால் நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக இங்கே பார்க்குறது, நாம் துவார பாலகரை பார்க்குறோம். அதை ஒட்டிய முகப்பு ராஜகோபுரத்தினுடைய நிலைவாசல் இது அந்தரத்தில் இடிக்கப்பட்டு நிர்கதியாக நிற்கிற மாதிரி நிற்கிது. தன்னுடைய தலைவன் ஒரு நாள் மீண்டும் இங்கே வருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிற்கிது. அதே மாதிரி இங்கே இருக்கிற துவார பாலகர்கள் சங்கு சக்கரஜாரி ஜெயன் விஜயன், அவர் ஜெயன் இவர் விஜயன், ரெண்டு பேரும் சங்கு சக்கரத்தோட இவர் இருக்கக்கூடிய அந்த வாயில்படியான நிலை, அந்த ராஜா நிலை ஆகப்பட்டது. ரொம்பவே வந்து நல்ல கலை அம்சத்தோடு கூடிய சிற்பங்களோடு அழகுற செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கொடூரமாக சிதைக்கவும் பட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா டாப்பில் போய் அது ஆகுது. இதே மாதிரி யானையினுடைய சிற்பம் இங்கே, அதே மாதிரி ஒரு யானையினுடைய சிற்பம். பூதகணங்கள், நாகாபரணம் அணிந்த திருமண் வைத்தபடி, நாகாபரணம் திருமண் வைத்தபடி இந்த க்ஷேத்திரத்தை காவல் காப்பதற்காக உள்ள பூதகணங்களாக பெரியோர்களால் சொல்லப்படுது. அதற்கு மேலே கருடாழ்வார், கஜேந்திரவரதன், யானைக்கு கஜேந்திரனுக்கு அருள்பாலிக்கின்ற பெருமாள், மேலே ராமர் சீதா, அதற்கு மேலே இடிக்கப்பட்ட மண்டபம் நகர்ந்திருக்கு பாருங்க.
அதன் பிறகு அடுத்த தூணுக்கு வருவோம். இங்கே மகாலட்சுமி தாயார், அதற்கு மேல் ரங்கநாதர். நிறைய பூதகணம் நாகாபரணத்தோடு திருமணம் அணிந்து அழகாக இந்த அஸ்திவாரத்தை தாங்கி பிடிச்ச மாதிரி. இங்கே ஒரு குதிரை, இங்கே குதிரை வீரன் சிதைக்கப்பட்டிருக்கார். அவரும் என்னதான் செய்வார், எவ்வளோ போராடி இருக்கிறாரு. மௌன சாட்சியாக நம்மளுக்கு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக இங்கே இருக்கார். இதே மாதிரி கோபுரனுடைய மறுபுறம் எண்டு அந்த அந்த இன்னொரு நிலை, அங்கே இருக்கக்கூடிய யானையினுடைய சிற்பம், அங்கே இருக்கக்கூடிய நாட்டிய மங்கை, அவங்க அந்த ராஜநிலை. அது ஆகாயத்தில் வெற்றியாக வெற்றிடமாக ஆகாயத்தை கூரையாக கொண்டிருக்கு. இதே மாதிரி இங்கே அதே தான், அதே மாதிரி ஒரு அழகுடைய சிற்பம். இங்கே யானை, அதை வழிநடத்தும் மௌத்தன், துணை மௌத்தன், அழகான சிற்பம். இங்கும் அது போன்ற பக்தி சிரேஷ்டமான ஒரு பூதகணம் நாகாபரணம் அணிந்தபடி திருமணை சாற்றிக்கொண்டு அஸ்திவாரத்தை தாங்கி பிடித்தபடி அவருடைய கைகளில் சிதைக்கப்பட்டிருக்கு. மேலே ஆளலை கண்ணன் போன்று நர்தன கிருஷ்ணன், அதற்கு மேல் சுக்ரீவன் வாலியினுடைய போர், அதற்கு மேல் பெருமாள் மொட்டை கோபுரமாக இன்னும் மௌன சாட்சியாக. இங்கு இன்றும் யோகத்தில் விட்டிருக்கும் யோக நரசிம்ம சுவாமி, அதற்கு மேல் செல்வநாராயண பெருமாள், அதற்கு மேல் நாராயண சுவாமி. இந்த நுழைவாயிலினுடைய மேல்புறம் ராஜகோபுரத்துக்கு செல்லும் வழியில் நாம் மேலேறி பார்த்தோம்னா காளிங்க நர்தன கிருஷ்ணர், இவர் ஒரு பெருமாள். அது திலை சலை இல்லாத இந்த வழியால் நாம் திருப்பி ராஜகோபுரத்தினுடைய உச்சிக்கு போக அவ்வளோ அழகான நேர்த்தியான படிக்கட்டுகள் என்று மொட்டை கோபுரமாக அது சா சாய்க்கப்பட்டிருக்கு. பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பாருங்க கற்களை கொண்டு அதை நிர்மாணிச்சிருப்பாங்க. எல்லாமே இங்கே இடித்து சிதைக்கப்பட்டிருக்கு. சாதாரணமான ஒரு வேலையாக இதை கருத முடியாது. கற்களுடைய நீள அகலத்தை பாருங்கள்.
அங்கே தூரத்தில் இன்னொரு மலை மேலே தெரிய யோக நரசிம்ம சுவாமி கோயில். இந்த சிதைக்கப்பட்ட ஆலயத்திற்கும் அந்த யோக நரசிம்ம நடுவில் இருக்கிறவர் தான் சம்பத்குமாரன் என்கின்ற செல்வநாராயண பெருமாள். எப்படி ஒரு கனமான கற்களை கொண்டு நிர்மாணிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் இதெல்லாம் எங்கேயும் தேடி கிடைக்காத அளவில் கூடிய கற்கள். எப்படியும் கிட்டத்தட்ட அகலம் மூன்று அடியிலிருந்து நான்கு அடி வரைக்கும் இருக்கும். கனம் அதே மாதிரி சில கற்கள் ஐந்து அடியெல்லாம் இருக்குது, சில கற்கள் மூன்று அடி அளவில் இருக்குது, நான்கு அடி அளவில் இருக்குது. இந்த இடம் பரவலாக சினிமா ஷூட்டிங்க்கு தான் இப்போதைக்கு பயன்படுது. ஆனால் வரலாற்று இன அழிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாற்று சாட்சியாக இன்றும் இது நம்ம மௌன உபதேசம் செய்தபடி இருக்குது. இந்த இடிக்கப்பட்டு மிச்சம் இருக்கின்ற இந்த மிச்சங்கள் அனைத்தும் வ கல் ஒன்றோடு ஒன்று கோத்து நிற்கிறதுக்கு எவ்வளோ அழகான இந்த ஒரு வேலைப்பாடுகள்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே முழுக்க முழுக்க இதெல்லாம் இடித்து தள்ளியிருக்கானுங்கன்னா அவனுங்க மனசில் எவ்வளோ பெரிய வன்மம் இருந்திருக்கும். ஆபிரகாமிய மதங்களால் மட்டும்தான் இந்த கேவலமான இந்த கொடூரமான செயல்களுக்கு காரணமாகவும் முழு முழு பொறுப்பாகவும் நாம் சொல்ல முடியும். ஏன்னா அவங்க தான் காஃபியர்களை ஒழிக்கணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க இன்றைய வரைக்கும். அன்றிலிருந்து பதிமூணாம் நூற்றாண்டிலிருந்து கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய இடைஞ்ச சித்தலங்கள் பார்க்க பார்க்க மனசு பதறுது. இதற்கு என்ன டெடிக்கேஷனோட என்ன மாதிரியான வேலைப்பாடுகள்லாம் நடந்திருக்கும். அந்த ராஜகோபுரத்தினுடைய இந்த ரா சிதைக்கப்பட்ட இந்த ராஜகோபுரத்தினுடைய ரூஃபில் மிச்சம் இருக்கிற கல்லினுடைய கணம் அளவை பாருங்களேன். என்ன கிட்டக்க என்னென்னா நம்மளுடைய சாதாரணமாக நான்கு அடி இடுப்பளவு மார்பளவு கூட இருக்குது. இவ்வளோத்தையும் எப்படி கிரவுண்ட்லேருந்து லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது தூக்கி இங்கே சரியாக நிறுத்தி ஒரு நூல் ஒரு மயிரிலை கூட வித்தியாசமின்றி சரியாக கணக்கச்சிதமாக இப்படி பொருத்தியிருப்பாங்கன்னு நினச்சி பார்க்குறப்பவே மிகப்பெரிய ஆச்சரியங்கள் தான் நம்ம கண்ணு முன்னாடி விரியுது. இதெல்லாம் இடிக்கிறதுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோன்னு பார்க்குறவங்களுக்கு தோணலாம். அதுதான் அவர்களுடைய முழு முதற் வேலை. காஃபிர்களுடைய நம்பிக்கை, அதாவது சிலை வணங்கிகளுடைய நம்பிக்கையை காலி செய்வது தான் படையெடுப்பாளர்கள், நீங்கள் ராஜான்னு சொல்லக்கூடிய கொள்ளையர்கள் ஆனால் கஜினி, அவுரங்கசீப்லேருந்து திப்பு சுல்தான், மாலிக் காஃபூர் வரைக்கும் செஞ்ச சிதலங்கள் தான் இதெல்லாம். பார்க்க பார்க்க மனம் பதபதைக்குது. இதை காப்பதற்காக எத்தனை இன்னுயிர்களை நம்ம முன்னோர்கள் தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த சிதைந்த ஆலயங்களுக்கு பின்னாடி மரங்கள்லாம் தெரியுதல்லவா, அதை தாண்டி இரண்டு குளங்கள் இருக்குது. இருட்டு வேலைங்கிறதுனால சரியாக போய் அதை வீடியோ எடுக்க முடியல. அந்த ரெண்டு குளங்களை இங்கே அக்கா தங்கை குளம்னு குறிப்பிடுறாங்க. அந்த அக்கா தங்கை குளம் அது ரொம்ப நேஷ்னல் ட்ரெஷர், அதாவது தேசிய சின்னமாக பாதுகாக்கப்படுது. காரணம், திப்பு சுல்தானுடைய கொடுங்கோல் தன்மை, இந்த ஆலயங்களுடைய சிதைச்ச வேகம், அவர்கள் வழிநடத்திட்டு வந்த காட்டுமிராண்டி கூட்டம் இங்கே இருக்கின்ற பெண்களையும் வேட்டையாட தொடங்கியிருக்கு. அவங்களுக்கு சிறுமி, வயதானவங்க பெண்மணி அப்படின்லாம் பாரபட்சமே கிடையாது. அவர்களை அனைவரையும் வேட்டையாடுறப்ப தங்களுடைய மானத்தை காத்துக்கொள்வதற்காக, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மதம் மாற மருத்துவ மறுத்ததற்காக அவர்கள் அனைவரும் கொடூரமாக சிரச்சேதம், தலையை வெட்டி கொலை கொலை செய்யப்பட்டார்கள், மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அதிலிருந்து தங்களுடைய மானத்தை காத்துக்கொள்வதற்காக இங்கே இருக்கின்ற அக்கா தங்கை குளங்களில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பெண்கள் விழுந்து தங்களுடைய இன்னுயிரை மாய்த்து கொண்டார்கள் சரியான தீபாவளி சமயத்தில். அதனால் இந்த ஊரில் இன்னமும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடாமல் வெறும் அந்த குளத்தை சுற்றி விளக்கேற்றி அந்த இறந்த முன்னோர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மௌனத்தை கடைபிடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த கல்லை எதை கொண்டு அவங்க வந்து லிஃப்ட் பண்ணியிருப்பாங்க, இதை காப்பாற்றுறதுக்கு என்ன போராடி இருப்பாங்க, என்ன கனவுகளோடு இதை கட்டி முடித்து வழிபாடு நடத்தியிருப்பாங்க, இங்கே என்ன அழகான திருவிழாக்கள்லாம் நடந்திருக்கும், எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் மிக நேர்த்தியாக, அழகாக, செம்மையாக ஏற்படுத்தி தந்துட்டு போயிருக்கிறாங்க. அதை இந்த கொடுங்கோலர்கள் தங்களுடைய அற்ப விஷயத்திற்காக கொஞ்சம் கூட ஈவிரக்கண்ணம் இல்லாமல் கொடை பாதகங்களை செய்து இன அழிப்பு செய்து, இன அழிப்புங்கிறத விட அடுத்தது இன அடையாளங்களை அழிக்கும் விஷயத்திலும் அவங்க ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரியுது. இருள் சூழ்ந்த நேரம் காரணத்தினால இதோடு நம்ம இந்த காணொலியை நிறைவு செய்துக்குவோம். மீண்டும் அடுத்த விஷயங்களில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம் பகிர்ந்து கொள்வதற்கு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.